வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜா ஐயா வணங்கி, வாங்க கோச்சார பலனான மாத பலன், மாத மாதத்தின் வாழ்நாள் பலன் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கோச்சார பலன்குள்ள போகலாம் வாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கோச்சார பலன் நம்ம பார்க்க எடுக்கிறோம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னாக்கா, இப்போ நம்ம எப்படி ஒரு ஒரு மனிதர் பிறக்கும்போது அந்த பிறந்த அந்த தேதி, மாதம், வருடம், நேரம் வச்சு எப்படி வந்து ஜனகால ஜாதகத்தை அமைச்சு நம்ம நான் ராசி நாம செஞ்சு ப பலன் சொல்கிறோமோ அதுபோல தான் மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு கோச்சார ரீதியாக வரைபடம் இதுதாங்க வரைபடம். ஓகேங்களா? அப்போ இந்த வரைபடத்து மூலியமாக தான் மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பொது பலனாக சொல்ல போகிறோம். மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் இதான் பொதுப்படையான ஜாதகம். ஓகேங்களா? Right, okay. இதை தான் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ மீனராசி நேயர்களோட தன்மைகள் எப்படி இருக்கும், குணாசி எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா, அவங்க பார்த்தீங்கன்னா எதையும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆரம்பத்தில் இருந்திருப்பாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்க, கழுவுற மீனை நழுவுற மீன் மாதிரி நழுவிடுவாங்க அவங்க. ஓகேங்களா? அப்போ அவங்கள நம்பி எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்ய முடியுமான்னு கேட்டாக்கா ஒரு பிடிவாதம் வச்சு ஒரு கடிவாளை வச்சு அவங்கள வந்து செய்யக்கூடிய ஒரு சிறப்புகள் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சு சுத்த பத்தத்துக்கு வந்து அவங்களோட பஞ்சமே இருக்காதுங்க. அவ சுற்றி இருக்கிற இடத்தையும் தன்னோட உடலையும் த சுற்று சுற்றுப்புறத்தையும் பார்த்திங்கன்னா எந்த எனி டைம் சுத்தமாக வச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்போ எப்பயுமே அவங்கள்ட்ட இருக்கும். ஓகேங்களா? அப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இற இறங்கின மன உடையவங்களாக இருப்பாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில ஆழ்ந்த ஒரு வேதனை அவங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த நேரம் என்ன நம்மளுக்கு என்னங்கிறது மாதிரி ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை சிலர் வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மீனராசினியர்களாக இருக்க இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இது என்ன எவ்வளோ சொல்லுவோம், ஒரு நாள் ஒரு மாதிரி சொல்லுவோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதுக்கு யாருங்க அதிபதி? குரு தான் அதிபதி மீனராசிக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த ஒன்று கூட ராசி அதிபதி எங்கே என்ன பண்ணுறாரு? தன் சாணத்துக்கு மூணு மூணுல ராசிக்கு மூணு ரிஷபத்தில் போய் பயணிக்கிறார். மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். ரெண்டு கூடையும் ஒன்பது கூடையும் செவ்வாய் சாரத்தில் மிருகசீரிஷம் ஒன்றாம் சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ பத்து கூடை மீ மீனகுரு தனுசு குரு தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு மூணில் ரிஷபத்தில் போய் பயணிக்கிறார். அப்போ செவ்வாயோட குருமங்கள யோகமாக பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது ரெண்டு கூடைவன் ஒம்பது கூடைவன் செவ்வாய் பகவான். அப்போ ரெண்டு கூடவன் யார்? மேச செவ்வாய். ஒம்பது கூடை விருச்சிக செவ்வாய். அப்போ ரெண்டு கூடை தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு மூணில் ரிஷபத்தில் குருவோட ரோகிணி மூணாம் மாதம் ப பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடையவன் விருச்சிக செவ்வாய் தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு மூணில் ரிஷபத்தில் குருவோட குருமங்கள யோகம் பயணித்து ஒன்பதாம் மாதத்தை பார்க்குறது நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா அது அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தோம்னா அப்போ மூணு குடைவன் எட்டு குடைவன். அப்போ மூணு கூட எட்டு கூட யார்? சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூட தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு ஆறில் சிம்மத்தில் வக்கரப்பற்ற புதனோட கே மகம் சாதத்தில் கேதோட சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ எட்டு கோடி துலா சுக்கிரன் தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ஆறில் சிம்ம வீட்டில் வக்கரப்பட்ட புதனோட அவரும் பயணிக்கிறார். அதே புதன் தான், அதே அதிபதி தான், இது அதே சுக்கிரன் அதே அதிபதி தான். ஓகேங்களா? Right, okay. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கூடையவன் ஏ ஏழு கூடையவன் இந்த ராசிக்கு பாதகாதிபதி அண்ட் சுகாதிபதி. ஓகேங்களா? அப்போ அந்த பாதகாதி சுகாதிபதி யாருங்க? புதன் பகவான். அவர் என்ன வக்கரப்பட்டு புதன், அதாவது மகம் சாதத்தில் கேதோட சாதத்தில் பயணிக்கிறார். யா யாரோட வீட்டில்? சிம்ம வீட்டில். இந்த இந்த ராசிக்கு ஆறாம் வீட்டில் பயணிக்கிறாங்க சுக்கிரனோட. ஓகேங்களா? அப்போ நாலு கோடி தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஆறில் சிம்ம வீட்டில். ஓகேங்களா? வக்கரப்படுறார் மகம் சாதத்தில் புதன். அதே கன்னி புதன் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு கோடி பாதகாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ஆறில் வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது அஸ்தம் சாதம் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். அதே மாதிரி இல்லை ராசியிலே பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திர உத்திரட்டாதி மூணாம் பாதத்தில் ப இப்போ பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம் அப்படி பலனை பார்த்துடலாங்களா? சரி, ரைட்டு. நீங்கள் இந்த மாதிரி காலகட்டங்களில் எப்பயுமே நீங்கள் முயற்சியை தேடி போயிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கொடுக்குமான்னு கேட்டாக்கா அது கொஞ்சம் தாமதம், சின்ன சின்ன பிரச்சனையை சந்திச்சு தான் உங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து உங்களுக்கு முயற்சி ஒரு ஒரு நன்மை கொடுக்கும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகளாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவங்களும் உங்களுக்கும் அவங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனையும் அவங்களோட உடல் உடல் வர அவங்க உடல் ஒன்று சம்மந்தப்பட்ட விரை செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்புறம் உங்களோட செயல்திறன், உங்களோட சுறுசுறுப்பு, உங்களோட ஆக்டிவ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுறுசுறுப்புக்கு அதோட ஒரு மங்கும், ஒரு நம்ம எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு உண்டான செலவு செலவினத்தை பண்ணுவோம். இல்லை நம்ம நம்ம ஊக்கத்தால் நம்ம ஒரு வீரியத்தால் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்ம அஸ்தாப்பில் அதை பண்ணிடுவோம். அதெல்லாம் சின்ன பிரச்சனையை நம்ம சந்திப்போம். ஓகேங்களா? அப்போ இப்படி வரும், அப்படி வரும், எந்த மாதிரி வரும், ஒன்று நோயால் வரும், விரயத்தால் வரும், ஒன்று செய் நம்ம செயல் திறத்தால் வந்துடும். இப்படி மாற்றி மாற்றி நம்மளுக்கு அமைப்பால் கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டோம். ஆனால் அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கொஞ்சம் பயணிச்சோம்னாவே நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் கிடச்சிருங்க. குடும்பத்தை ரன் பண்ணிடணும், குடும்பத்தில் உள்ள பொறுப்பு அனைத்தும் நம்ம சிறப்பாக செஞ்சிருவோம், அதில் எந்த குறையும் கிடையாது. ஓகேங்களா? அப்போ குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டங்களில் தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், புனித யாத்திரை இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்புகள் நம்ம இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்கும். அப்போ பெரிய கல்லூரி வச்சு நடத்துகிறவங்க, பெரிய ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறவங்க, பெரிய ஆன்மீகவாதியாக இருக்கிறவங்க, பெரிய ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு சிறப்பு, நல்ல ஒரு வருவாய் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு க தருணமாக இந்த மாதங்கள் இருக்கக்கூடிய கட்டாயமாக இருக்கக்கூடிய தருணங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஒரு பாயிண்ட்டை படுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தந்தையார் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரும் பாக்கிய பா பாக்கியவாதியாக இருப்பார். இடம் விட்டு இடம் ஒரு சிறு பையனோட தூரத்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு டாட்டா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம சொன்னது போல் பார்த்தீங்கன்னா சில சொந்தமாக தொழிலோட முன்னாடி தொடங்குவாங்க. முதல்ல என்ன சொன்னோம், தாரம் காரத்தை சொன்னோம், அதை அப்படி தொழிலாக தொடங்கக்கூடிய ஒரு அமைப்புலையும் தொடங்கலாம், தொடங்குவாங்க.
ஓகேங்களா? அப்போ சொந்தமாக தொழில் அமையுமா அந்த காலகட்டங்கள்னு கேட்டாக்கா, ஒரு பிரச்சனை கொடுத்து சல்லைகளை கொடுத்து ஒரு எமோஷன் கொடுத்து ஒரு பஞ்சாயத்து ஏற்படுத்தி அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து ஒரு தொழில் கொடுப்பாங்க. ஆனால் என்ன தான் பொருளாதாரமாக இருந்தாலும் நம்ம கடனை உடனே வாங்கி ஒருத்தர்கிட்ட ஒரு ஹெல்ப்பு கேட்டு ஒருத்தர் உதவியால் நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்குது அந்த இடத்துல அந்த தொழில். ஓகேங்களா? அப்போ அது ஒரு பாக்கியமாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நல்ல ஒரு பாக்கியப்பட்டவங்களாம் நல்ல மனிதராக நல்ல ஒரு அமைப்பு நம்ம நம்மளுக்கு நம்மளுக்கு ஏற்றவன் ஏற்றவராக பார்த்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான அம்சம் சிறப்பான ஒரு ஒரு வளர்ச்சி கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் சுணக்கம் சுணக்கமாக தான் இருக்குது. நம்ம காலகட்டம் கண்டிப்பாக நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதாவது வண்டி வாகனம் கரெக்டான நேரத்துக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ரிப்பேர் ஆகி போயிடும். டக்குன்னு அந்த வண்டி நம்பிட்டு வண்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம், வண்டி வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இல்லை போகிற வழியில் கொஞ்சம் பஞ்சர், இல்லைன்னா அந்த டைம் வண்டி யாரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, வண்டி எடுத்து வாங்கிட்டு போயிருப்பாங்க, அந்த டைம் கொண்டு வர மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி வண்டி வண்டிக்கு போது மறந்துடலாம், சாய் விட்டுருவோம், வண்டி திருட்டு போகும். வீட்டு வீடு வீட்டில் வீட்லேயும் அதே மாதிரி தான் வீடை போட்டால் வந்துடும், திருட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்துடும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருந்தால் கையாளணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வண்டி வாகனத்தை லோன் லோன் போட்டு கொடுக்குறவங்க, வண்டி வாகனம் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்னொரு மெக்கானிக்கலுக்கு இன்னொரு இன்னொரு கம்பெனிக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க, ஒரு கடன் விட்டு வாங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக வாங்கணும். அப்போ வீடு வந்து கைமாற்றி விட்றவங்க, வீடு வா வாடகை வாடகை வாங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வாடகை விட்டவங்கன்னா அந்த வாடகை வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வந்து பே பேசக்கூடாது. அதாவது அது பேசக்கூடாதுன்னா அப்படி இல்லை, அப்படி இல்லை எப்படி நடக்குங்க? அந்த நம்ம நேரம் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வராது, நம்மளுக்கு வா வாடகை வாடகை கரெக்டான டைம் வராது. ஓகேங்களா? அப்போ ட்ராவல்ஸ் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அப்போ நம்மளுக்கு வாடகை வருமா? வாடகை இந்த டைமில் பார்த்து பெருசாக வராது. அவர் வீடு வாடகை வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ மருத்துவ செலவு, சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு வண்டி மே மேனேஜ் மேனேஜ்மெண்ட் செலவுக்கு சரியாக போன மாதிரி இருக்கும். அப்போ வீடு சம்மந்தப்பட்டதுக்கு அப்படி தான். அப்போ செங்கல் சுண்ண செங்கல் இப்போ மணல் விற்கிறவங்க, சிமெண்ட் எல்லாம் விற்கிறவங்களுக்கும் அதே லெவல் தான், இதுக்கு இதே லெவல் தான். அப்போ வீடு உருமானம் பண்ணி விற்கிறவங்களா தான், வீடு கட்டி விற்கிறவங்களும் அதே தான், வீடு வாடகை அதே தான், வண்டி பிரித்து பார்ட் பார்ட்டாக பிரித்து ஸ்பேர் பார்ட்ஸாக விற்கிறவங்களும் அதே தான், வண்டி உருமானம் கைமாற்றி விட்றவங்களும் இதே தான். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி லெவல் போகும், இந்த மாதிரி லெவலில் தான் போகும். அப்போ ஓட்டல் தொழில் பண்ணுறவங்களும் உஷாராக சூதனமாக தான் அந்த இடத்துல இருக்கணும். அப்போ நம்ம உடலை நம்ம உடல்நிலையும் பார்த்துக்கணும், மனநிலையும் பார்த்துக்கணும், நம்ம தாயார் உடல்நிலையும் பார்த்துக்கணும். அதே போல் நம்மளோட களத்தரோட உடல்நிலையும் பார்த்துக்கணும். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க இந்த களத்தை நம்மளுக்குலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அப்போ கூட்டம் இந்த மாதிரி இந்த மாதிரி காலத்தை தொழிலெலாம் பண்ணுறோம்னாக்கா அந்த இடத்துல கொஞ்சம் சின்ன விரிசல்கள் ஏற்படும். சில பஞ்சாயத்தில் ஒரு நீயா நானாங்கிற போட்டிலாம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சுதாரணம் பண்ணி தான் போகணும். ஓகே. அப்போ இந்த நேரத்தில் பின்னி சூனி செய்வன கோளாறுலாம் நம்ம இடத்துல வரும். தாண்டு போனால் இந்த முச்சந்தரில் போனது, நடுச்சாமத்தில் போனது, இதெல்லாம் இந்த நேர்பாடு, சந்துப்பாடு, இதெல்லாம் வரக்கூடிய ஒரு தாட்டெலாம் வந்து காலகட்டம் வருமானு கேட்டாக்கா வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதை கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லது. அப்போ திருமண காலம் த தடைகள் ஏற்படக்கூடிய இந்த காலத்து இந்த மாதம் திருமண தடைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லை திருமண தடைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் கொஞ்சம் நோய் நொடி உள்ள உள்ள கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்படி ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கல, நோய் நொடி மருத்துவ மரு மருந்து அந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துரும். ஓகேங்களா? இல்லை ரெண்டு பேரும் ஜாமீன் கையெழுத்து போட்டு எங்கள் பக்கம் கடன் வாங்கி மாட்டிக்குவாங்க. இல்லை யாருக்கும் வாங்கி கொடுத்து இவங்க மாட்டிக்குவாங்க, அவங்க தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் இந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குன்னு சொல்லலாம்.
அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி தாங்க. பூர்வீகத்தை பார்த்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். பூர்வீகத்தை பார்த்து பெருசாக நம்ம இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் அடங்கி போய்க்கணும். குழந்தைங்க விஷயம் உஷாராக இருக்கணும். ஜோதிட மாந்திரிகம் அரசியல் சம்மந்தப்பட்ட கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியமான நிலையில் கரெக்டான நிலையில் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெருசாக பாதிப்பு இல்லைங்க. அரசாங்க சர்வீஸில் இருக்கிற பாதிப்பு, அரசாங்க புதுசாக உத்தியோகத்தை உள்ளே போகிறவங்களும் பெருசாக பாதிப்பு இல்லை. அரசாங்க லோன் அரசாங்கத்தில் லோன் வாங்குறவங்க பெருசாக பாதிப்பு கிடையாது. அதாவது ஒரு நல்ல முறையாக போகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் அந்த எந்த ஒரு பாயிண்ட் அப் அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒரு கணக்கான சூழ்நிலை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ரைட் நேர்களே. அது கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்கள பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதான் லாப அதாவது ஒரு லாபகரத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு ஒரு இனிஷியல் பண்ணி தான் அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கும். கோர்ட்டில் உள்ள அனைத்து துறையாளர் துறையாளர்களுக்கும் இதை வெளியாளுகள் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்கிறதுனால அவங்களும் அதே மாதிரி தான். சரி, ஏதோ பிரச்சனையை கொடுத்து கொடுத்தா நம்மளை நான் ஒரு சுணக்கத்தை கொடுக்கும்போது எடுத்தோன்னே ஸ்ட்ரைட்டாக குப்புன்னு ஒரு தூ தூக்கி விடாது. அப்படி அலமோதி அப்படி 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 கொடுத்துரும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் கொடுக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு செயல்பாடும் நம்மளுக்கு இருக்கணும்னு இருக்கும். ஓகேங்களா? சரி நேர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனராசி நேயர்களுக்கு உண்டான பலன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து உங்களுடைய சிறப்பான பலனாக நம்பி தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? கோச்சாரத்தை வரைபடத்தை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது துல்லியமாக நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? சரி, ரைட். நம்ம நம்ம பதிவு பிடிச்சிருந்ததுனாக்கா கராத்தா முனியப்பசாமி திரு திருக்கோயில் ஜோ ஜோதிடம் அந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் பலப்படுத்துங்க. எனக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். அப்படியே தான் உங்களை நான் ஃபாலோ பண்ணிவிட்டு வர முடியும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தில் நம்ம இருக்கோம், இப்போ பகுதியில் இருக்கிறோம். அதே வந்து குமரபாளையங்கிற மெயின் ரோட்டில் அது கட்டில் பார்த்திங்கன்னா களிநூறுங்கிற ஊரில் தான் வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவா அறக்கட்டளை என்ற அமைப்பில் நம்ம ஆலயத்தை வச்சு நடத்திட்டு வரோங்க. அந்த ஆலயத்தில் வீரசக்தி நாகம்மா, கராத்தே முனியப்பன், சமயபுரத்து மாரியம்மன், பெரியாண்டி சாமி, பலப்பட்ட சாமிகள் வச்சு ஆலயத்தை வந்து பல பலப்பட்ட ஊர்லேருந்து வராங்க. அனைவருக்கும் பல பிரச்சனை, பல ஒரு துன்பம் இன்பம் எல்லா பிரச்சனையும் நம்மகிட்ட வராங்க. நல்லது கெட்டது அனைத்துக்கும் வராங்க. அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல தீர்வு தான் சொல்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன டைமில் வராங்க, என்ன ஓரையில் வராங்கிறத பார்த்து கணிச்சும், என்ன ஜாதகம், என்ன தசா புத்தி, என்ன அமைப்பில் போகுது, என்ன சாரம் வாங்கி போகுது, என்ன அமைப்பில் இருக்குதுங்கிறத கணிச்சும். ஓகேங்களா? ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கரம் பார்க்கக்கூடிய, ஒரு சோழி பிரசன்னம் பார்க்கக்கூடிய அமைப்பு நம்ம நம்ம அருள்வாக்கு சித்தர் நாகாமா அருள்வாக்கு சித்தர் பெற்ற நம்ம வாக்கு கிருஷ்ணன் குருஜி அவர் பார்த்தீங்கன்னாக்கா கையை பிடிச்சி பார்த்தாலும் ஆளை பார்த்தாலும் கண்ணை மூடி பார்த்தாலும் சிறப்பாக சொல்லுவாருங்க, பலன் சொல்லுவார். ஓகேங்களா? கரம் போத்து பா பார்த்தாலும் சொல்கிறத முத்தாட்டம் அப்படியே நடக்கும், அப்படியே சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது அந்த அந்த மாதிரி பலன்லாம் சிறப்பாக சொல்லக்கூடிய தருணமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அவர் கூட எப்பயுமே என்றென்று அழியாத வாக்காக இருக்கக்கூடிய தருணம் இருக்குதுங்க. நீங்கள் அவங்ககிட்டயும் அணுகி நீங்கள் அந்த வாக்கு பா வாக்கு பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், செஞ்சு பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து எந்த பண்ணி எந்த ஒரு பிரச்சனைக்காக இருந்தாலும் அதை அனைத்துக்கும் நம்ம தீர்வு கொடுக்குறோம், அனைத்துக்கும் நம்ம வெற்றி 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 பாதைகள் கொடுக்குறோம். அத்தனைக்கும் சாமி நம்ம நம்ம தெய்வங்கள் தான். நம்ம தெய்வத்தை மனதார வேண்டிக்கிங்க, உங்களை அனைத்து காரியம் நடக்கும். ஓகேங்களா? நான் நடந்ததுன்னு நீங்கள் வந்து அந்த வேண்டுதலை வச்சிங்கன்னா அந்த வேண்டுதலை வந்து பிரார்த்தனையை நீங்கள் கொண்டாந்து நீங்கள் செலுத்தலாம். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம். ஓகேங்களா? ரைட். இதுதான் நம்மளோட நிலைப்பாடுகள், நம்மளோட அமைப்புகள் இதுதாங்க. ஓகேங்களா? சரி, நன்றி நன்றி நேயர்களே. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.